தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் வார்த்தை ஜாலம்தான் அதிகமாக உள்ளது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு அரசின் 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். நிதிநிலை அறிக்கையானது தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி என்ற தலைப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் மக்களுக்கான பெரிய வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்றும் வார்த்தை ஜாலம்தான் அதிகமாக உள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் தடுப்பணைகள் கட்டுவதற்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும் திமுக அரசு தாக்கல் செய்துள்ள கனவு பட்ஜெட் கானல் நீராக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். அதிமுக ஆட்சியை விட அதிக வருவாய் அரசுக்கு கிடைப்பதாகவும், இருப்பினும் திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து கடன் பெற்றுதான் ஆட்சி நடத்தி வருவதாகவும், தற்போது 8,33,000 கோடி ரூபாய் கடன் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 21-22 72,739.29 கோடி பற்றாக்குறை, 22-23 1,55,625.11 கோடி பற்றாக்குறை, 23-24 2,49,684 கோடி பட்ஜெட்டில் பற்றாக்குறை. இன்றைக்கு 2024-25 திட்ட மதிப்பீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3,58,354 கோடின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு நிதி பற்றாக்குறை 1,08,659 கோடி அப்படின்னு இந்த ஆண்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நீங்கள் 8,33,361 கோடி கடன் இருக்குது. இந்த பட்ஜெட்டை ஒரே வார்த்தையில் பார்க்கணுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறேன். தேன் கூடும் ரஞ்சனின் கருவலும் ஒன்றுதான், இரண்டும் அவற்றை நெருப்பிட உழைத்தவர்களுக்கு பயன் தருவதில்லை. இந்த வகையில்தான் இந்த விடியா ஆட்சியின் பட்ஜெட் உள்ளது. அதோட கனவு பட்ஜெட், காணல் நீர், இது மக்களுக்கு பணம் தராது. இதுதான் இன்றைய பட்ஜெட்டுடைய நிலை.